முழு இருதயத்தோடு இன்னைக்கு தேவனை தொழுது கொண்டோமா? ஆனால் தேவனுடைய வார்த்தையின்படி முழு இருதயத்தோடு ஆராதனை செய்திருக்கிறோமா? நம்ம முழு இருதயத்தோடு ஆராதனை செய்யவில்லையா? என்ன பிரதர்? நான் சொல்லல, கர்த்தர் தன்னுடைய வசனத்தை அனுப்பி இவ்வாறாக பேசுகிறார், நீங்கள் என்னை முழு இருதயத்தோடு ஆராதனை செய்யவில்லை. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. நல்லா கவனிங்க, தன்னுடைய சரீரத்தினால விபச்சாரம் செய்தது என்று சொல்லவில்லை. முழு இருதயத்தோடு ஆராதிக்கணும் இல்லையா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நம்ம போய் விபச்சாரம்லாம் செய்யவில்லை. ஆமென். ஆனால் ஒரு ஸ்திரீயை இச்சையோடு நோக்கும்போது நீ உன்னுடைய சரீரத்தில் அல்ல, உன் இருதயத்திலே நீ விபச்சாரம் செய்தாயிற்று. அப்படிப்பட்ட விபச்சாரத்தோடு நீ நிற்கும்போது, அப்படிப்பட்ட இன்னுமாய் அதே பாவங்கள் உன்னை தொடரும் போது, இன்னுமாய் அதே அந்த இச்சைக்கிற கண்கள் இருக்கும்போது நீ என்னை தொழுது கொண்டால் முழு இருதயத்தோடு நீ என்னை ஆராதிக்கவில்லை.